இந்த நூற்றாண்டின் ஈடு இணையற்ற இசைக்கலைஞன் இளையராஜா, அது நம்ம மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் மட்டுமே இசைக்கலைஞர் அல்ல. இளையராஜா உருவாக்கி விட்ட இசைக்கலைஞன் யாராவது ஒரு பேர் சொல்லுங்கள். இவர் தாங்க இளையராஜா உருவாக்கி. இப்போ இமானை சொல்லுவேன், 10 வரலாம் காமிப்பேன், உருவாக்கியிருக்காருன்னு சொல்லுவேன். வைரமுத்தோட கள்ளிக்காட்டு இதிகாசம் செலுத்து போச்சு, படிங்க நீங்கள். கண்ணு தண்ணி உங்களுக்கு துற துறன்னு ஊற்றலைன்னா கேளுங்க. அப்போ அது எந்த இசை உங்களை அழ வச்சுது? எத்தனை ப்ரொடியூசர் வடபழனியில் டேபிள் துடைக்கிறாங்க, வாங்க கேமரா எடுத்துருவாங்க. வின்னர் படத்து ப்ரொடியூசரே டேபிள் தாங்க துடைக்கிறாரு. இன்றைக்கி ஒருத்தர் தான் அருமையாக பேசியிருக்கார், சவுக்கு சங்கர்னு ஒருத்தர். எல்லா போலீஸும் டைரக்டர் சப்பார்டினேட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்து எழுந்து தான் வர்றாங்கன்னு சொல்லி பைல்வான் ரங்கநாதன் அவரை கூட இப்போ இந்த
பயில்வான் ரங்கநாதன். வாழ்ந்து காட்டுவோம் ஒரு ஷோ கலைஞர் டிவியில்.
சகிலாவும் குயிலையும் கூட்டிகிட்டு படாத பாடு அவரை போட்டு படுத்தி வச்சுட்டாங்க. ஆள் சதறிட்டாப்புல. அது சகிலா என்னென்னமோ சொல்லிட்டு, உங்கள் கடைசி பொண்ணு ஒரு பொண்ணை லவ் பண்ணது தெரியுமா உங்களுக்கு என்ன பேசி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இளையராஜா வெர்சஸ் வைரமுத்து, இந்த விவகாரம் வந்து கடந்த சில வாரங்களாகவே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஆரம்பிச்சு விட்டது வைரமுத்து தான் அப்படின்னாலும் இளையராஜா தரப்பினர் கொஞ்சம் அளவு கடந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காப்பிரைட் இஷ்யூ, இந்த இசை சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ வந்து பேசுபொருளாயிருக்கு. இந்த விவகாரத்தில் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
காப்பி ரேட்டும் கிடையாது, டீ ரேட்டும் கிடையாது. ஒரு பாடல் ஒரு பாட்டு வருதுன்னா இளையராஜானால் மட்டும் அந்த பாட்டு ஓடுறது கிடையாது, வைரமுத்து சார்னால் மட்டும் அந்த பாட்டு ஓடுறது கிடையாது. அதுக்கு பிறகு அந்த படத்தில் நடிக்கிற கதாநாயகன் இருக்கிறாங்க, கதாநாயகி இருக்கிறாங்க, பின்னாடி வைக்கிற சுச்சுவேஷன், ஒரு இயற்கையான சுச்சுவேஷனில் பாட்டு எடுக்கிறது, இந்த மாதிரி காலகட்டம் அவர் இருந்த காலகட்டம். இன்றைக்கி ஏஆர் ரஹ்மான்ட்ட இளையராஜாவில் நிற்க முடியல, இல்லை இந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸை வந்து யூஸ் பண்ண முடியல. இந்த நூற்றாண்டின் ஈடு இணையற்ற இசைக்கலைஞன் இளையராஜா, அது நம்ம மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் மட்டுமே இசைக்கலைஞர் அல்ல. எம்எஸ்வி இருக்கார். கங்கை அமரனோட பேட்டி ஒன்று நேற்று பார்த்தேன். என்ன ஆச்சுன்னே தெரில எங்கள் அண்ணனுக்கு. தியாகராஜ கீர்த்தனை நான் காப்பி ரைட் பண்ணி காப்பி அடிச்சிருக்கோம், எம்எஸ்வி போட்டதை நான் காப்பி அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். ரொம்ப அறிவாக இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் பேசுனது. எத்தனையோ மேடை லைட்டிங் ஆர்டிஸ்ட் வந்து இந்த பாட்டை பாடுறான். காரில் கூட தான் நைட்டு பாட்டு கேட்டு வரோம், இளையராஜா பாட்டு. ஒரு ஒரு காராக மடக்கி மடக்கி காப்பி ரைட்டாக கேட்டுருக்க முடியும். இளையராஜா உருவாக்கி விட்ட இசை கலைஞன் யாராவது ஒரு பேர் சொல்லுங்கள். இவர் தாங்க இளையராஜா உருவாக்கி. இப்போ இமானை சொல்லுவேன், 10 வரலாம் காமிப்பேன், உருவாக்கியிருக்காருன்னு சொல்லுவேன். தேவாவை சொல்லுவோம் உருவாக்கியிருக்காருன்னு. இளையராஜா உருவாக்கி விட்டு வர சொல்லுங்கள், கிடையாது. ரைட்டு. அடுத்து வைரமுத்து சார் பேசுன சொல்லுவோம்.
வைரமுத்து கலைத்தாயின் கடைசி குழந்தை. ஏன்னா கலைஞர் இறந்துட்டார். இனிமேல் அந்த இடத்த ஃபில் பண்ணுறது இன்னொரு கவிஞன் இல்லவே இல்லைங்க. மற்ற கவிஞர்களை நான் குறைத்து மதிப்பிடுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். இவருடைய கவி ஆற்றலுக்கு வைரமுத்தோட கள்ளிக்காட்டு இதிகாசம் செலுத்து போச்சு. படிங்க நீங்கள். கண்ணு தண்ணி உங்களுக்கு தொர தொரன்னு ஊற்றலைன்னா கேளுங்க. அப்போ அது எந்த இசை உங்களை அழ வச்சுது? எந்த முராரி உங்களை அழ வச்சுது? எந்த பிஜிஎம் உங்களை அழ வச்சுது? எந்த காட்சி அமைப்பு உங்களை அழ வச்சுது? இல்லை இல்லை, எழுத்துக்கள் தானே அழ வச்சுது. வைகையில் ஊர் அழுக, வல்லூரும் சேர்ந்து அழுக, கைப்பிடிச்சி கரை சேர்த்த உன்னை உனக்குன்னு சொல்கிறாருல. அப்போ அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி உணர்வு வந்துச்சு?
எழுத்து மூலமாக கடத்துறது.
எழுத்து மூலியமாக கிடச்சிது. எழுத்து மூலியமாக தான் கிடச்சிது. அதாவது படிக்கையில் பணம் வச்சு அனுப்பி வச்ச மகன் சம்பாதிக்கல அணைக்க மாட்டேன்னு போயிட்டியே சொல்கிறாரு. எழுதவோ படிக்கவோ எழுதா தெரியாத தாய் பற்றி எழுதி என்ன லாபம்னு எழுதாமல் விட்டணும். எவ்வளோ ஒரு அற்புதமான வரியை பாருங்கள். புறநானூரில் ஒரு பாட்டு இருக்குது. ரொம்ப மெத்த படிச்சுட்டு நினைக்காதடா, அப்படி படித்தவனுக்கு அச்சாணி யாருன்னா நான் குறைஞ்ச படித்தவனா. எவ்வளோ பெரிய வரிகள் பாருங்கள். நீங்கள் ரொம்ப மெத்த எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் உலகத்திலேயே, என் பாட்டு இல்லைன்னா நீங்கள்லாம் வாழ்வீங்களான்னு ஒரு மேடையில் பேசினார். உங்கள் பாட்டுனாலலாம் இங்கே யாரும் வாழலையே. கவர்மெண்ட் கொடுக்குற அரிசியில் வாழ்கிறோம், 20 கிலோ கொடுக்குது, அதில் ரொம்ப பேர் வாழ்கிறோம். அப்புறம் விவசாயி கொடுக்குற காய்கறியெல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம், மாடு கொடுக்குற பாலை குடிச்சிக்கிறோம். இளையராஜா பாட்டை கேட்டு பட்டி கிடந்துட முடியுமா? ஒரு 50 நாள் கிடங்கலாம். கேள்வி கேட்குற நீங்கள். நான் இளையராஜா பாட்டை கேட்டு இன்று முதல் பச்சை தண்ணி குடிக்க மாட்டேன், அவர் பாட்டை கேட்டு உயிர் வாழ போகிறேன்னு சொல்லுங்களேன். அதனால் மொழி பழமையானது, மொழி முக்கியமானது. இசை வந்து மொழிக்கு பெரிய கிராமர் இருக்குது, இலக்கணம் இருக்குது மொழிக்கு. tamil மொழியே எடுத்துங்க, கற்க கசடரக்க எல்லாமே இலக்கணம் தானே. ஒன்று ஒன்று ஞாஞாச்ச உயிரெழுத்து மெய்யெழுத்து இருக்குது. அதுமாரி இதில் என்ன இருக்குது? இசையில் என்ன இலக்கணம் என்ன இருக்குது?
7 சுரங்கள் சொல்கிறாங்க.
சுரங்கள் 7 சுரங்கள் வச்சேங்க. 8வது ஜுரம் இளையராஜா ஃபீவர் அடிக்குது அவருக்கு, என்ன பண்ணுறது? வயசாயிட்டு இழக்கக்கூடாதெல்லாம் இழந்துட்டார். குழந்தை இறந்து போச்சு, பவதாரணி. அது குரலுக்கு இங்கே ஒரு பொண்ணு யாருமே இல்லை. ஆஷா போன்ஸ்ல விட தூக்கி சாப்பிட்டவங்க தான் நான் நினைக்கிறேன் பவதாரணியோட குரல்.
ஸோ இதுக்கு முடிவு என்னவா இருக்கும் இந்த பிரச்சனைக்கு?
இல்லை, பிரச்சனையே கிடையாது. இது வந்து புரிதல் இல்லாமல்,
இல்லை, இளையராஜாக்கு அந்த காப்பிரைட் கிளைம் அதில் ராயல்ட்டி கிடைக்கிறது மூலிமா மற்ற இசையமைப்பாளர்களுக்கும் இது கிடைக்கும், ஒரு ரெவல்யூஷனே ஏற்படும் அப்படிங்கிறாங்க.
அதாவது இதை சொல்கிறாங்க. அதாவது இந்த நலிந்த இசைக்கலைஞர்களுக்கு வந்து நான் இந்த இதை கொடுத்துட போகிறேன், கொடுக்குறேன், வைக்கிறேன், எடுக்கிறேன்னு.
அந்த சங்கத்துக்கு வந்து கொடுக்குறாரு ஒரு தொகையை.
அது வந்து உங்களோட தனிப்பட்ட விஷயம்.
ம்
இப்போ ராகவா லாரன்ஸ் கொண்டு போய் லாரியில் ஏற்றிட்டு போய் டிராக்டர் கொடுக்குறாரு, நாளை முதலமைச்சர் ஆக்கிவிடுவோமா சொல்லுங்கள்?
ம்
இப்படியெல்லாம் கிடையாதுங்க. எத்தனையோ வருஷமாக ராகவா லாரன்ஸ் நல்லது பண்ணிகிட்ருக்காரு. பாலான்னு ஒரு பையன் நல்லது பண்ணிகிட்ருக்கான். 10 மனுஷனுக்கு சோறு போடு, நல்லது செய்யுங்க. இதில் என்ன இருக்குது? மிதமிஞ்சி பணம் இருக்குது, மிதமிஞ்சி உங்கள்கிட்ட புகழ் இருக்குது. கச்சேரி கச்சேரியாக பண்ணி சம்பாரிச்சிட்டு போகிறாரு. அப்போ இன்னொன்று வச்சுக்கோமா, அப்போ எஸ்பி பாலசுப்ரமணியம் வாரிசை கூப்பிட்டு கிளைம் பண்ண சொல்லுவோம். எஸ்பி பாலசுப்ரமணியம் மேலே வழக்கு போட்டவர் ஒரு தெரியுங்களா? என் பாட்டை ஒரு மேடையில் பாடக்கூடாதுன்னு. அப்போ இவர் தானே பாடிக்கணும் பூரா பாட்டையும் எடுத்து.
நான் வரக்குள்ளே காரில் விடிய விடிய ட்ராவல் தான் எனக்கு, தூங்க கூட இல்லை. நீங்கள் இன்டர்வியூ வந்து கேட்குறீங்க. அப்போ இளையராஜா பாடல்களை தான் கேட்டு வந்தேன். அப்போ அந்த வரிகளை கேட்க ஆரம்பித்தேன். வைரமுத்து சொன்ன பிறகு வரிகளை கேட்க ஆரம்பித்தேன். ஒரு ஒரு வரி என்னென்ன சொல்லுதுன்னு. மியூசிக்கை கழித்தா அதில் இருக்கிறது பெரிய கவிதை. ஆனால் அந்த கவிதையை கழித்தா இசையில் ஒன்றுமே கிடையாது. இசையை கழிங்க, கழிச்சிருங்க, மைனஸ் பண்ணுங்கள், வெறும் கவிதையாவது மிச்சப்படும் உங்களுக்கு. அது வைரமுத்தோட வரி ஒன்றே ஒன்று, ஏஆர் ரஹ்மான் இசை தான் நினைக்கிறேன். ஏஆர் ரஹ்மான் இசையே சொல்கிறேன். பாட்டுக்கு முன்னாடி ரொம்ப நேரம் இசை ஓடுது, எரிச்சலாக இருக்குது, என்னடா இவ்வளோ நேரம். இப்போ உதாரணத்துக்கு அஞ்சலி அஞ்சலி சாங் இருக்குன்னா அது பாட்டுக்கு முன்னாடி ஒரு 1.5 நிமிஷத்துக்கு ஓடுதுங்க.
7 நிமிஷம். 7 நிமிஷம் பாட்டே அது. 7 நிமிஷம்.
பாட்டே 7 நிமிஷம், 1.5 நிமிஷம் மியூசிக்கே ஓடுது. அப்போ போர் அடிக்குதுன்னு சொல்ல வர்றேன்.
ம்.
என்னது அது ஒரு ஜிக்ஜாக் ஒன்று இருக்குது, சர்ன்னு தள்ளி வந்து பாட்டு கேட்குறது. அந்த செட்டில் உங்களுக்கு தெரியும், தள்ளி வந்து.
ம். ம்.
அப்போ இசை வந்து தனியாக தனிப்பட்ட முறையில் போர் அடிச்சிடும். நம்ம இசைஞானியோட பாடல்களை கேட்டிருக்கோம், ரசிச்சிருக்கோம். ஆனால் கடந்த காலமாக அவர் ஒரு 10 ஆண்டுக்குள்ளே அவரோட ஆட்டிடியூட், ஆனால் மேடையில் இருக்கார், ஒரு பவுன்சர்னு சொல்லுவாங்க தெரியுமா, தண்ணி குடிக்க வந்துட்டான், எந்த தப்பும் செய்யலை, எதுக்கு வந்தீங்க அப்படின்னப்ப தண்ணி தாகமாக இருந்துச்சு.
ம்.
ஒரு ஸ்டேஜ் ஆர்கனைசர் யார் யார் ஸ்டாஃபுக்கு என்னென்ன கிடைக்கணும் அப்படின்றது கூட இல்லாமல் ஒருத்தர் கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்க. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் ஷோவும் லாஸ்ட்டாக சொதப்பிச்சுன்னு வைங்க, அது வேறு விஷயம். ஈசிஆரில் சொதப்பிச்சு முதலமைச்சரே நிற்கிற மாதிரி சூழ்நிலாம் உருவாகி போச்சு, பிரச்சனை நிறைய ஆகிட்டு அதில்.
ஈஸியாக ஈஸியாக ஏசிடிசி.
அப்போ அந்த கோஆர்டினேட்டரே அதை அருமையாக பண்ணலை. ஏற்கனவே அவங்க ஃபெயிலியர் ஆகியிருக்காங்க, அவர்கிட்ட மறுபடியும் ஒப்படைக்கிறாங்க. ஸோ அவரை பிடிச்சி திட்டுறாப்புல. பார்த்திபன் வந்து வயசில் சின்னவராக இருக்கலாம், ஒரு இயக்குனர் முறையாக கிளைம் பண்ணணும்னா யார் தெரியுமா கிளைம் பண்ணதுக்கெல்லாம் ப்ரொடியூசர் தான் கிளைம் பண்ணணும். பாட்டு, படம், copy right, T rate, boost rate எல்லாத்தையும் யார் கிளைம் பண்ணணும்? ப்ரொடியூசர் வாங்கி வச்சுக்கணும்.
ப்ரொடியூசர்.
அவன் தானே பணத்தை போட்டான். நீங்கள் சும்மா ஒன்று இசை போட்டு கொடுக்கலையே.
இல்லை, எனக்கு அதில் ஒரு பங்கு மட்டும் கொடுங்கிறாரு ப்ரொடியூசர். கிளைம் பண்ணி எனக்கும் ஒரு பங்கு கேளு.
அப்போயே ஒரு பங்கு கழிச்சிக்கிட்டு தான் உனக்கு கொடுத்துருக்கணும். அப்படின்னா காலமுறை ராயல்ட்டி வேணும்ல.
ம்.
இந்த பாட்டு 1 கோடி ரூபா அப்படின்னா சார் 50 லட்சம் தான் சம்பளம் சார், 50 லட்சம் ராயல்ட்டின்னு அக்ரிமெண்ட் போடணும். இளையராஜாலாம் இப்போ எவ்வளோ சின்ன சின்ன பசங்கள்லாம் பூந்து பட்டையை கிளப்புறாங்க. அதில் நம்ம பார்க்குறோம்ல, இந்த மியூசிக் ஷோவில் எல்லாம் சொல்கிறேன், எவ்வளோ சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் நல்லா பாடுதுங்க, நல்லா இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் புகழின் உச்சத்தில் சென்றாலும் சரி, பொருளாதாரத்தின் உச்சத்தில் சென்றாலும் சரி, வார்த்தைகள் ரொம்ப கவனம். கங்கை அமரெல்லாம் இப்படி பேசுவார்னே நினைக்கல. உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இந்த இதுமா ஒரு படத்தில் வடிவில் உட்காந்துருப்பாப்புல, இந்த மாதிரி ஒரு ரவுடி பாகவதர் ஆகலாம், ஆனால் ஒரு பாகவதர் ரவுடி ஆகக்கூடாதுன்னு சொல்லுவார். அந்த எதிர்த்தாப்புல ஒருத்தர் அங்கே வெளிடாரமூர்த்தியை அது மாதிரி ஏன் இந்த மாதிரி வார்த்தைகளை பிரயோகிக்கிறாங்க?
ம். ம்.
வைரமுத்து சொன்னது தவறாக அவர் சொல்லலை. நான் முழுசாக அதை கேட்டுட்டு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
ம்.
அவர் வந்து ரெண்டுமே முக்கியம். ஒன்று உயிர் இல்லாமல் உடம்பு இல்லை, உடம்பு இல்லாமல் உயிர் இல்லைங்கிறார். இதை விட எப்படி உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறது? இந்த வெறும் உடம்பு மட்டும் முழு உடம்பாக இருக்குது, இந்த பேச்சு இல்லை, ஒன்றுமே இல்லை. கோமோவில் இருந்தால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்காது, அதில் கொண்டு அடக்கம் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வெறும் உயிர் மட்டும் இருக்குமா? இந்த ஆர்கன்ஸ் எல்லாம் எல்லாம் உயிர் மட்டும் இருக்காது. அவ்வளோ புரிகிற மாதிரி தானங்க சொன்னார். வைரமுத்து தான் இருக்கிறதுல கவிதையை எளிமையாக்கிய ஒரு வைரமுத்து. பாடல்கள்லாம் ஒரு காலத்தில் புரியாமலாம் வந்துச்சு. கவிதையை வந்து எளிமையாக்கினார். இன்றைக்கி வந்து கங்கை அமரனுடைய படம் வந்து 100 நாள் ஓடுனுச்சு கரகாட்டக்காரன்னா அதுக்கு அவர் காரணமா? ராமராஜன் காரணம், கனகா காரணம், எல்லோரும் தானே காரணம். கனகா பாருங்க, இன்றைக்கி மனநோயாளி ஆகி வீட்டிலே அரெஸ்ட் ஆகி ரொம்ப கொடுமையான நிலைமையில் இருக்காங்க. நம்மளாம் சின்ன வயசில் பார்த்த பெரிய திரைக்கலைஞர்கள். ராமராஜன் சார்லாம் ரொம்ப பொருளாதார ரீதியாக ரொம்ப பிரச்சனையில் இருக்கார். ஹெல்ப் பண்ணுங்களேன், கூப்பிட்டு உதவி பண்ணலாம்ல. அதெல்லாம் வந்து ஏன் செய்ய மாட்டுறாங்க அவங்க? தூக்கி விடலாம்ல. எவ்வளோ பேர் நொடிச்சு போயிட்டாங்களே, காலி ஆகிட்டாங்களே. எத்தனை ப்ரொடியூசர் வடபழனியில் டேபிள் துடைக்கிறாங்க, வாங்க கேமரா எடுத்துருவாங்க. வின்னர் படத்து ப்ரொடியூசரே டேபிள் தாங்க துடைக்கிறாரு.
இப்போவுமா?
ஆமாம், வின்னர் படத்தை எடுத்தார்ல தயாரிப்பாளர்.
ம்.
கைப்புள்ளன்னு ஒரு மாடுலேஷன் வடிவேலு கொடுத்தது வின்னர் படம் தான். அது சுந்தர் சி டிலே ஆயிடுச்சுன்னு என்னமோ மேடையில் சொல்கிறாரு. கொஞ்சம் டிலே ஆகிட்டு அதனால் கொஞ்சம் தயாரிப்பாளருக்கு கொஞ்சம் நட்டமாயிட்டு அப்படின்லாம் சொல்கிறாரு. யார்? அந்த தயாரிப்பாளர் சொல்கிறாரு. ஆனால் அந்த ப்ரொடியூசர் நிலைமை என்ன இன்னைக்கு? இந்த அஜித்தை வச்சு படம் எடுத்தவர் ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் ஒரு படத்தை எடுத்துகிட்டு லாக் ஆகி ரொம்ப வேதனைக்குரிய பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ ஒருத்தவங்க நிலைமை அப்படி போயிட்டுருக்கு. திரைக்கலைஞர்கள் வந்து அந்த அளவுக்கு நலிவுற்று போயிட்டாங்க. ஒரு சங்க கட்டடம் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லாத.
மக்கள்கிட்ட இருந்து கேட்குறாங்க, மக்கள் நன்கொடை வழங்கணும்.
ஆமாம் ஆமாம், மக்கள் வந்து தேட்டரில் டிக்கெட் கொடுத்து படம் பார்த்தது பத்தாதா? மேலே இது வேறு செய்யணுமா?
நலிந்து போயிருக்கிறாங்க, ஏதாவது உதவலாம் இல்லையா மக்கள்?
ஆமாம் ஆமாம், மக்கள் தான் இங்கே நலிந்து போயிருக்கோம். எத்தனை கஜா புயலுக்கு எத்தனை சினிமா நடிக்கிற கொண்டாந்து காசு அள்ளி கொடுத்துட்டாங்க. எத்தனை நிஜாம் புயலுக்கு மிஜாம் புயலுக்கு காசு அள்ளி வந்து கொடுத்துட்டாங்க. தியேட்டரில் போய் படம் பார்த்தோமா வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். 50 லட்ச ரூபா படத்துக்கு 200 ரூபா தான் டிக்கெட்டு போடுறான். 500 கோடி ரூபா படத்துக்கு 200 ரூபா டிக்கெட்டு போடுறான். அவ்வளவுதான். திரைப்படங்கிறது என்னை பொறுத்த ஒரு புத்தகம் மாதிரி. வாங்கி படிக்கிறதும் படிக்காததும் உங்கள் விருப்பம். என் புத்தகம் எழுதுகிற ரைட்டர் பூரா கோடீஸ்வரனாக இருக்காங்களா? நான் முத்துக்குமார் அன்றைக்கி ஒரு 40 லட்ச ரூபா இருந்தால் பொழைச்சிருந்துருப்பார். நான் முத்துக்குமார் வர வேண்டியது 6 கோடி ரூபாய்க்கு மேலே இருந்தது. நான் முத்துக்குமாருக்கு பாட்டு எழுதி வர வேண்டிய காசு 4 கோடி ரூபாய்க்கு மேலே, 4.5 கோடி ரூபா இருந்துச்சு.
பாட்டு எழுதி.
அவர் இன்றைக்கி லிவர் ஃபெயிலியர் ஆகி சாகிறாரு. யார் காசு கொடுத்து உதவி பண்ண அவருக்கு? அவர் பாட்டை வச்சு ஒன்றுமே சம்பாதிக்கலையா? இன்றைக்கி என்ன மேடைக்கு மேடை வந்து அவன் ஆனந்த கண்ணீர் நீலி கண்ணீர் வடிக்கிறானோ உட்காந்துக்கிட்டு. திரையில் நடிக்கிற மாதிரி நிஜ வாழ்க்கையில் நடிக்கிறானுங்க.
ம்.
நிஜ வாழ்க்கைங்கிறது அது இல்லை. இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டா நிஜ வாழ்க்கை எனக்கு வேறு வேலை இருக்குது, நான் போயிட்டுருக்கணும். நிஜ வாழ்க்கையில் இப்படி சுற்றிட்டு இருக்க முடியுமா?
அதனால் ஒரு இந்த நூற்றாண்டில், கடைசி நூற்றாண்டில் உங்களுக்கே தெரியும், வைரமுத்து சாரை வந்து எச் ராஜா வந்து வேசி முகம்னு திட்டார் சொல்லி எச் ராஜா மேலே வழக்க போட்டார். அப்புறம் என்ன, எனக்கு எச் ராஜா எனக்கு என்ன பங்காளியா அங்காளியா?
ம்.
இல்லை வைரமுத்து ஐயா தான் எனக்கு என்ன பங்காளியா அங்காளியா? வைரமுத்து ஐயா கலைத்தாயின் குழந்தை, எழுத்தாளன், ஒரு போயட், அவ்வளவுதான் எனக்கும் அவருக்குமான உறவு. நேரில் ஒரு 2-3 முறை பார்த்துருக்கேன். அதான் அவரோட பிஏ ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வச்சார். உங்களுக்கு அதான் ஒரு வழக்கு போட்டார், நான் அப்போல்லாம் தெரியாது. சின்மயிக்கு மேலே ஒரு வாட்டியை வழக்கு போட்டேன், மீட்டூர்னு கொண்டு போய் புகார் கொடுத்துட்டுன்னு சொல்லிட்டு. நீ மீட்டூர்னா எப்போ கட்டி பிடிச்சாரோ அப்போயில கொடுக்கணும். 4 வருஷம் 10 வருஷம் கழித்து வந்து கொடுக்குறதா? லண்டன் போனேன், லண்டனில் என்ன பண்ணிட்டாருன்னா லண்டன் தான் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டு தான் ஓட்டிகிட்டு போயிருப்பான் ஒருத்தன். எல்லாம் ஒன்றா மறிச்சு பண்ண முடியுமா? இதெல்லாம் சும்மா ஒரு மனிதனை அசிங்கப்படுத்துறது, ஒருத்தன் வந்து டேமேஜ் பண்ணுறது. அது இறுதியாக அந்த பெண்கள் எடுக்கிற ஆயுதம் இதை எடுக்கிறாங்க, டேமேஜ் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒருத்தர் தான் அருமையாக பேசியிருக்கார், சவுக்கு சங்கர்னு ஒருத்தர். எல்லா போலீஸும் டைரக்டர் சப்பார்டினேட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்து எழுந்து தான் வர்றாங்கன்னு சொல்லி வழக்கெல்லாம் வாங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு ஊர் பூரா. பேசலாமா அந்த மாதிரி? சொல்லுங்கள். நீங்கள் ஒரு நெறியாளர், என்ன மாதிரி லட்சம் பேர் எடுத்திருப்பீங்க, பேசலாமா அது மாதிரி? இளையராஜா கொண்டாந்து ரோட்டில் நாளைக்கு காசை கொட்டுறேன்னு சொன்னால் அது தப்பு.
ம்.
செய்ய மனம் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா நீங்கள் உழைச்சி சம்பாரித்த காசு.
ஆனா அதுக்கு சவுக்கு சங்கரை மட்டும் கைது பண்ணாம அவரை சுத்தி இருக்கிறவங்க மேல ஏதோ ஒரு வழக்கை போட்டு மொத்தமா அந்த மீடியாவை முடக்கணும்னு பாக்குறாங்க.
அது வண்டியிலேருந்து கஞ்சாலாம் எடுத்திருக்காங்களாமே, அதை அவங்க யூஸ் பண்ண வச்சுருந்துருப்பாங்க.
ம் ம் ம். இல்ல, போலீஸ் தன்னை தேடுன்னு ஒருத்தருக்கு தெரியுது, அவர் எப்படி வண்டியில கஞ்சாவோட சுத்துவாரு அப்படிங்கிறாங்க.
போலீஸு உங்களை தேடுது, நீங்கள் வண்டியில் சுற்றிக்கிட்டு தானே இருக்கீங்க. அப்போ உங்கள் ஆர்டிக்கல் அதுவும் அவங்க ஆர்டிக்கலாக இருந்திருக்கும். ஏன்னா உங்கள் பேச்சு அப்படி தான் பல முறை என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்கல்ல. இப்படி யாராவது பேசுவாங்களாங்க? எவ்வளோ பேர் போலீஸ் வேலையில் இருக்காங்க, நம்ம சொந்தக்காரவங்களே இருக்காங்க, உங்கள் சொந்தக்காரவங்களும் இருப்பாங்க, நம்ம சகோதரிகள் தானே அவங்கெல்லாம். தப்பு இருந்திருக்கலாம் நெறியாளர், அது யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்கள நீங்கள் ஐசோலேட் பண்ணி நீங்கள் சொல்லலாம், அது உங்களுக்கு ரைட்ஸ் உண்டு. எல்லா சப்பார்டினேட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிறாங்க அப்படின்னு நான் சொல்லக்கூடாதுல்ல. அது எஸ்வி சேகருக்கும் இவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? எஸ்வி சேகர் தெரியுங்களே?
ஆனா எஸ் வி சேகரை கைது பண்ணல, இவரை கைது பண்ணிட்டாங்க அப்படிங்க.
இல்லை, எஸ்வி சேகர் இப்போ தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கான். எஸ்வி சேகர் என்ன சொன்னார்? எல்லா நெறியாளர் இந்த ஆங்கரிங்கெல்லாம் எல்லாரும் படுத்து தான் மேலே வர்றாங்க, வாய்ப்புகள் வாங்குறாங்கன்னு சொல்கிறாரு.
எல்லா சேனல்ல வேலை பார்க்குற எல்லா பெண்களுமே
இந்த இவர், அவர் பேர் என்ன, பைல்வான் ரங்கநாதன், அவரை கூட இப்போ இந்த
பயில்வான் ரங்கநாதன் வாழ்ந்து காட்டுவோம்னு ஒரு ஷோ கலைஞர் டிவியில.
சகிலாவும் குயிலையும் கூட்டிகிட்டு படாத பாடு அவரை போட்டு படுத்தி வச்சுட்டாங்க. ஆள் சதறிட்டாப்புல. அது சகிலா என்னென்னமோ சொல்லிட்டு, உங்கள் கடைசி பொண்ணு ஒரு பொண்ணை லவ் பண்ணது தெரியுமா உங்களுக்கு என்ன பேசி ஒரு மாதிரி அந்த ஷோ ஒரு மாதிரி டேக்கப் பண்ணாங்க. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ம் ம்.
ஏன்னா சகிலா இதை பற்றியும் கவலைப்படல, நான் பி ஃப்ராங்க், நான் இப்படி தான் அப்படின்னு அது இறங்கிட்டது.
அது ஓகே, இன்னொருத்தனோட பர்சனலை போய் நீங்கள் பேசுகிறது தவறு. அதுமாரி இளையராஜாவோட பர்சனலை நம்ம பேசலை. இளையராஜாவோட மகள் பவதாரணி மரணத்துக்கு நானும் ஒரு ஆங்கர் ஒருத்தரும் போயிருந்தோம். 10வது நபருக்குள்ளே போயிருந்தோம். நானும் ஜாகோர் தங்கண்ணனும் போயிருந்தோம். அவர் வந்திருந்தார். ஸோ எதுக்கு சொல்கிறேன், உங்கள் வீட்டு துன்பத்தை நான் எடுத்துக்கிறேன். ஆனால் பொது வெளியில் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட மனிதநேயமற்ற அறமற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது உங்களுடைய இசைக்கு செய்கிற மிகப்பெரிய தொண்டாக நினைக்கிறேன்.
பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.